பவித்ரா வன்னியாராச்சி அவர்கள் குறிப்பிட்டிருக்கும் ஒரு விடயத்தில் தமிழ் பொது வேட்பாளர் ஜார் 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 என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது மொட்டு கட்சியில் நாமல் ராஜபக்ச பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களோடு நாமல் ராஜபக்ச அவர்களை பைத்தியக்காரன் என்று mahinda rajapaksa அவர்கள் என்னிடம் கூறினார் என்று. உலகம் உறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தற்போதைய நிலவரம். நேற்றைய தினம் மொட்டு கட்சியினர் நாமல் ராஜபக்சவை களமிறக்கினார்கள். அது அனைவரும் அறிந்த விடயம். இன்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த மற்றொரு விடயம் நடந்தேறி இருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் ஜார் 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 என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது ப அரியநேந்திரன் அவர்களை தமிழ் பொது வேட்பாளராக அறிமுகம் செய்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர். இவ்வாறு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு கட்சி இருக்கிறது அல்லது அந்த பெயருக்கு கீழ் யாராவது இருக்கிறார்களா என்று தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இருக்கின்றார்கள். ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதனை ஒருங்கிணைத்திருக்கின்றது. ஏழு கட்சிகள், ஏழு சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து தவராசாவை நாங்கள் பொது வேட்பாளராக விடுவோமா அல்லது ப அரியநேந்திரனை விடுவோமா, இருவரை தேர்ந்தெடுத்த சூழ்நிலையில் கடைசியில் ப அரியநேந்திரன் அவர்களையே பொது வேட்பாளராக களமிறக்கி இருக்கின்றார்கள். யார் இந்த ப அரியநேந்திரன்? இப்போது இருக்கும் இளைய தலைமுறையினருக்கு அவர் பற்றி தெரியுமா அல்லது நாங்கள் அவரை அடிக்கடி அறிந்திருக்கின்றோமா என்று கேட்டால் ஒரு சிலருக்கு தெரியும், அரசியல் சார்ந்தவர்களுக்கு தெரியும். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆரம்ப கட்டத்தில் இருந்த இருபத்தி இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக இருந்திருக்கின்றார். கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தான் அரியநேந்திரனாக இருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க தென்னிலங்கை பக்கம் போனால் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு அணி அணியாக ஆதரவு திரண்டு கொண்டே இருக்கின்றது. கட்சி கட்சியாக அவருக்காக ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கும் போது மொட்டு கட்சியில் நாமல் ராஜபக்ச பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மட்டுமே மிஞ்சியிருக்கின்றார் என்றும் தகவல் வருகிறது. அதிலும் பத்து பேருக்குள் இருக்கும் ஒரு சிலர் கூட ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு, நான் ஏற்கனவே சஜித் பிரேமதாச அவர்களுக்கு கட்சி கட்சியாக ஆதரவு என்றவுடன் நீங்கள் நினைத்திருப்பீர்கள், ஓஹோ இந்த பத்து பேரில் யாராவது சஜித் பிரேமதாச அவர்களுக்கு தான் ஆதரவு தெரிவிக்க போகிறார்களோ என்று எண்ண தோன்றியிருக்கும். அப்படி அல்ல, இந்த பத்து பேரில் இருப்பவர்கள் கூட ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல போனால் பவித்ரா வன்னியராட்சி அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். தன்னுடைய ஆதரவு தாய் நாட்டினை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கே பொதுஜன பெரமுனவில் நான் இருந்து கொண்டே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். நூற்று இருபத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் பெரும்பான்மையான ஆட்சியை அமைத்திருந்த மொட்டு கட்சியில் இப்பொழுது பத்து பேர் மட்டும் மிஞ்சி இருக்கின்றார்கள். அந்த பத்து பேரிலும் ஒரு சிலர் ரணிலுக்கே ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். அதிலிருந்த அரைவாசிக்கும் மேற்பட்டவர்கள் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம். இவர்களில் பெரும்பாலானோர் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்துதான் மொட்டு கட்சிக்கு வந்தவர்கள் என்பதும் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்க பவித்ரா வன்னியாராச்சி அவர்கள் குறிப்பிட்டிருக்கும் ஒரு விடயத்தில் பொதுஜன பெரமுனவே நாட்டை மீட்டெடுப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்கினார்கள். இப்பொழுது பொதுஜன பெரமுனவில் இருக்கும் பொழுது நான் ஏன் ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாது என்பது போல அவருடைய கருத்து இருக்கின்றது. namal rajapaksa அவர்களை பைத்தியக்காரன் என்று mahinda rajapaksa அவர்கள் என்னிடம் கூறினார் என்று பிரசன்ன ரணதுங்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தேர்தல் களத்தில் நாங்கள் பார்க்க போனால் பிரசன்ன ரணதுங்க அவர்கள் பேராசிரியராக இருக்கின்றார், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவருடைய கருத்து தான் இங்கே ஒன்றுக்கொன்று அடிபட்டு கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றும் மற்றொரு கருத்தினை அவர் இவ்வாறு வழங்கியிருக்கின்றார். பிள்ளையையே பைத்தியக்காரன் என்று மஹிந்த கூறினார். namal rajapaksa அவர்களினால் தான் mahinda rajapaksa ஏற்கனவே தோற்றார். namal rajapaksa அவர்களில் இன்னும் மக்களுக்கு கோபம் இருக்கிறது. அவ்வாறு மக்கள் ஆதரிக்காத ஒருவராகத்தான் நாமல் இருக்கிறார் என்று பிரசன்ன ரணதுங்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறான விடயங்களை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்றுக்கொன்று முரணானதாக இருக்கும். ஆனால் அரசியல் ஜாதி என்ற ஒன்றுதான் இங்கே இருக்கின்றது. அவர்கள் உள்ளுக்குள்ளாலேயே கையை கொடுத்துக் கொள்வார்கள் என்று பலர் பேசிக்கொள்கிறார்கள். அத்தோடு ஊகிக்கவே முடியாத ஒரு விடயம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நாமல் அவர்கள் சஜித்தை வெல்ல வைப்பதற்கான ஒரு யுத்தியாகவே இந்த விடயத்தை கையாண்டு கொண்டிருக்கின்றார் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களாக இந்த களத்தில் போட்டியிடும் போட்டியாளர்கள் எவ்வாறு ஒருவரை ஒருவர் ஆதரிக்க முடியும் என்ற குழப்பமெல்லாம் சாதாரணமாக மக்களுக்கு ஏற்படும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை கூறலாம். இந்த தொகுப்புகளோடு நீங்கள் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கினால்தான் நாங்கள் யார் யார் என்னென்னவெல்லாம் சொல்கிறார்கள் என்று அப்படியே பட்டு பட்டு என்று எடுத்து புட்டு புட்டு என்று வைக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இவ்வாறு இருக்க இதுவரை ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்தவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் நடக்கவிருக்கின்றது. இதுவரை இருபத்தி இரண்டு வேட்பாளர்கள் கட்டணம் செலுத்தி இருக்கின்றார்கள். பதினைந்தாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு தேர்தல் களம் அப்படியே சரமாரியாக இருக்க பிரச்சாரங்களின் போக்குகள் எல்லாம் என்னென்ன என்று சொல்லி திட்டங்களை ஒவ்வொருத்தரும் தீட்டிக் கொண்டு இருக்க பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், வயநாடு காணாமல் போனது போல கிளிநொச்சியில் பூனேரி பகுதியில் இருக்கும் பொன்னாவெளி கிராமமும் காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. வயநாட்டு அழிவு என்பது இயற்கை அழிவாக இருக்கின்றது. அதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருந்தது. ஆனால் பொன்னாவெளியின் அழிவு என்பது முருவக்கற்பாறைகளை தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள், அகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டினை வைத்திருக்கின்றார். இவ்வாறு கிராமத்தை காப்பாற்றுங்கள் அப்படி என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் முழங்கி இருக்கின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது.
எது எவ்வாறு இருப்பினும் அரசியல் கள நிலவரங்களை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குவோம். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள். ஏதேனும் சரிபிழைகள் இருந்தாலும் நீங்கள் அந்த விடயங்களை பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.